விநாயகர் சதுர்த்தி 27ஆம் தேதி வர்றதுனால காவல்துறைக்கு வந்து பந்தோபஸ்தெல்லாம் போடுறது சிரமமாக இருக்குன்றது சொன்னாங்க. அதனால்
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தேதி சம்பந்தமா வந்து எஸ்பி மீட் பண்ண வந்திருக்கீங்க, என்ன விஷயமா?
இல்லை, காவல்துறை விநாயகர் சதுர்த்தி 27ஆம் தேதி வர்றதுனால அவங்க 18லிருந்து 22ஆம் தேதி வரை ஒரு தேதியை நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி 18லேருந்து 22ஆம் தேதி வரைக்கு ஒரு தேதி வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம், மீண்டும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அது தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சோம். அந்த தேதியில் அதுக்குள்ளார ஒரு தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. காவல்துறை கடிதம் கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் வாயிலாக தலைவர் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதுக்கு நாங்கள் மனு கொடுத்து விட்டோம். ஆமாம், கேட்டால் அவங்க விநாயகர் சதுர்த்தி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், காவல்துறைக்கு வந்து பந்தோபஸ்தெல்லாம் போடுறது சிரமமாக இருக்குன்றது சொன்னாங்க. அதனால் தலைவர் அவர்கள் ஒரு தேதியை முடிவு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நாளைக்கு உங்களுக்கு அறிவிக்கும்.
தேதி சம்பந்தமா வந்து எஸ்பி மீட் பண்ண வந்திருக்கீங்க, என்ன விஷயமா?
இல்லை, காவல்துறை விநாயகர் சதுர்த்தி 27ஆம் தேதி வர்றதுனால அவங்க 18லிருந்து 22ஆம் தேதி வரை ஒரு தேதியை நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி 18லேருந்து 22ஆம் தேதி வரைக்கு ஒரு தேதி வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம், மீண்டும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அது தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சோம். அந்த தேதியில் அதுக்குள்ளார ஒரு தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. காவல்துறை கடிதம் கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் வாயிலாக தலைவர் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதுக்கு நாங்கள் மனு கொடுத்து விட்டோம். ஆமாம், கேட்டால் அவங்க விநாயகர் சதுர்த்தி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், காவல்துறைக்கு வந்து பந்தோபஸ்தெல்லாம் போடுறது சிரமமாக இருக்குன்றது சொன்னாங்க. அதனால் தலைவர் அவர்கள் ஒரு தேதியை முடிவு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நாளைக்கு உங்களுக்கு அறிவிக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.